தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடி மாதத்தில் எந்த நாளில் vasthupoojai செய்து கட்டட வேலையை துவங்க வேண்டும்? ஆடி மாதம் vasthupoojai செய்யலாமா? நிறைய அன்பர்கள் கேட்குறாங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த சேனல்ல நிறைய வாஸ்து சம்பந்தப்பட்ட வரைபடங்கள் பார்த்துக்கிட்டே வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு வாஸ்து செய்வது எந்த மூலையில் செய்யணும், ஆடியில் செய்தால் என்ன பலன்கள் அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். lingamvasthu அன்பர்கள் அனைவருக்கும் சிவசரவணனின் அன்பான வணக்கங்கள். ஸோ இப்போ டீட்டெயில்டாக உங்களுக்கு vasthupoojai எந்த மூலையில் செய்யணும், ஆடி மாதம் எந்த நாளில் vasthupoojai செய்யணும், 27.07.2025 அருமையான நாள், லீவு நாள், ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆடி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:42 8:18க்குள் vasthupoojai செய்து கட்டட வேலையை துவங்குவது சிறப்பு. ஸோ அன்றைய தினம் நட்சத்திரம் என்ன வருதுன்னாக்கா மகம் நட்சத்திரம். மகத்தில் பிறந்தவர்கள் ஜகத்தை ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாளில் தான் வாஸ்துபகவான் கண் விழித்து அருள் பாலிக்கின்றார். கரசை கரணத்துல உதயமாகிறார். விநாயகர் வச்சுக்கணும். பிள்ளையார் சிலை எப்போ போட்டாலும் எங்கே போய் நீங்கள் பூஜை பண்ணாலும் அந்த பூமியில ஒரு விநாயகர் வச்சுக்கிறது சிறப்பு. இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பாங்க, ஒரிஜினலாகவே விநாயகரே வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு அன்றைய தினம். ஆடி பூரம் வளையல் வச்சு சாமி கும்பிடுங்க. ஆக்சுவலாக காலையில தான் மகம், அதுக்கப்புறம் சாயந்தரம் உங்களுக்கு பூரம் வந்துடுது. நல்லா இலை போட்டு தேங்காய் வாழைப்பழம் வச்சு பூஜை ஜாமான்கள்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு நிறைய வளையல்கள் வச்சுக்கோங்க. கண்ணாடி வளையல் நிறைய வச்சுக்கோங்க. வர்ற பெண்களுக்கு ஒரு ரவிக்கை பெட்டும் ஒரு 2 வளையலோ 4 வளையல் கொடுக்குற மாதிரி நீங்கள் பூஜைக்கு நிறைவுல செய்யலாம். ஸோ அந்த பூமி ஏற்றுக்கிறோம், செல்வ செழிப்பை கொடுக்கும். பூரம்ங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ அந்த பூமியில மாலையில காலையில உங்களுக்கு பாருங்க மகம் வருது, மாலையில பூரம் வந்துடுது. ஆடி பூரம் ரொம்ப சிறப்பு. யோகம் மரண யோகம் மாலையிலையும் சாயந்தரம் சித்த யோகம் வந்துடுது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் எந்த பகுதியில் vasthupoojai செய்ய வேண்டும், vasthupoojai செய்யலாமா? நல்ல நாள், அருமையான நாள். ஆடி 11ஆம் தேதி vasthupoojai செய்யறதுக்கு ஏற்ற காலம். இல்லை சார் இதை விட்டுட்டு ஆடி பெருக்கில் பண்ணலாமா? ஆடி உங்களுக்கு 11ஆம் தேதி தான் வாஸ்து நாள். வருடத்தில் 8 தடவை வாஸ்துபகவான் கண் விழித்து அருள் பாலிப்பார். மித்த நேரங்கள்ல தியான கோலத்துல இருப்பார். உறங்குறாரு, தூங்குறாரு, இல்ல படுத்திருப்பாரு, இல்ல அரக்கணவர், அதெல்லாம் கிடையாது.
ஸோ அதனால வந்து வாஸ்துபகவான் கண் விழித்து உங்களுக்கு தியான கோலத்துல இருந்து நீங்க வந்து அப்படியே ரெடியா இருப்பார். யார் யார் பூஜை பண்றாங்களோ அவளை எல்லாரையுமே வந்து நலமா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த பூமியில ஏற்கனவே இருக்கிற விஷ ஜந்துக்களோ இல்லை ஒரு நல்ல ஜந்துக்கள் இருந்தாலும் இந்த பூமிக்கு உண்டான உரிமையாளர் வந்து விட்டார், அவர் வீடு கட்டுறதற்கு உண்டான அமைப்பை ஏற்படுத்தணும், அதனால நீங்க எல்லாம் இங்க இருந்து போங்கன்னு சொல்லிட்டு அவர் அனுமதி கொடுத்து அனுப்பி விட்டுருவார். ஸோ நீங்க நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பூமி தோண்டும் போது எந்த விதமான பூச்சிப்பட்டையோ பிழைகளே இருக்காது. ஒரு சில இடத்துல பூமியில சின்ன சின்ன எறும்புகள் வரும், பூச்சிப்பட்டைகள் வரும். ஏன் ஒரு குழி தோண்டிருப்பாங்க, நாய் விழுந்துரும். ஒரு சில இடத்துல வந்து ஜந்துக்கள் வந்து தவறியும் போயிடும், பாம்பு பூரான் நிறைய வர்றதுக்கு உண்டான காரணம் அதில் நம்ம பெர்மிஷன் வாங்கலைன்னு அர்த்தம், அந்த பூமியில நம்ம சொல்லலைன்னு அர்த்தம். ஸோ அதனால vasthupoojai நாளில் vasthupoojai செய்யுங்க. எந்த பகுதியில் பண்ணலாம்? தென்மேற்கு கன்னி மூலை, சவுத்து வெஸ்ட் கார்னர்னு சொல்றது, மகாமேரு மூலை, திருவண்ணாமலை மூலை, பழனி மூலை, இது மாதிரி உயரமா இருக்கிற பகுதிகளில் கன்னி மூலைன்னு சொல்றது பெட்ரூம் வர்ற பகுதியில vasthupoojai செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. ஸோ வேற பகுதியில பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது. ஒவ்வொரு மாதமும் வந்து வாஸ்துபகவான் அப்படியே சுழற்சியில அப்படியே மாறி மாறி கால் வந்து ஒரு பகுதியிலையும் தலை ஒரு பகுதியிலையும் சிரசு ஒரு பகுதியிலையும் இருக்கிற மாதிரி தான் நூல்கள் சொல்லியிருக்கு. அப்படிதான் வந்து அமைப்பும் ஏற்பட்டு இருக்கு. இந்த கிரகங்கள் சூரியன் சந்திரன் அப்படியே நகண்டு வர்ற மாதிரி, பௌர்ணமி அமாவாசை வர்ற மாதிரி இதுவும் அந்த மாதிரி அமைப்பிலேயே சுழன்று கொண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதமும் மாற்றங்கள் ஏற்படும். அதுல வந்து ஆடி மாதத்துல வந்து சூரியன் ஆவணி மாசத்துல தான் வருவார். இது ஆடி மாசம் சந்திரனுடைய வீட்டுல இருப்பார். கிட்டத்தட்ட பிரகாசமா இருக்கிற பகுதி நேரத்துல தான் வந்து இந்த வாஸ்து பூஜையானது தென்மேற்குல பண்றது சிறப்பு. அதுல நேரம் வந்து 7:42ல இருந்து 8:18க்குள்ள பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்குள்ள எல்லாமே குழி தோண்டிக்கோங்க, நல்லாவே தோண்டி வச்சுக்கோங்க. கன்னி மூலையில வந்து ஒரு 2 அடியும் 3க்கு 3 ஒரு 2 அடி உயரம் தோண்டி அதுல 2 குச்சிகள், வாஸ்து குச்சிங்கிறது 2 வச்சுக்கணும். வேப்பங்குச்சி, பாலை, வில்வ சமித்து வச்சுக்கலாம். எது வச்சாலும் 2 வச்சுக்கோங்க. உயரம் 10 இன்ச்சு இருக்கணும், மொன கூர்மையா இருக்கணும். முக்கியமாக ஒன்னே ஒன்று, அதுல நவதானியம் கட்டிடுவா, பூ போட்டுருவா, மாவிளை கட்டிடுவாங்க. நிறைய இடத்துல அடியன் போய் vasthupoojai பண்ணும்போது அந்த குச்சியை தடாதடன்னு சொல்லிட்டு அடிச்சிருவாங்க. தயவு செய்து அது பண்ணவே பண்ணாதீங்க. வாஸ்துபகவான் அந்த குச்சியில ஆவாகனம் ஆயிடுவார். அதுலதான் வந்து உயிரோட்டம் இருக்கும். இந்த இதை நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து உள்ள வைக்கும் போது அதை அடிக்கக்கூடாது. அந்த பூமி வைப்ரேஷன் நிறைய இருக்கும். அப்ப அதை கொண்டு போயிட்டு நம்ம சுத்தியலால அடிச்சு ஒரு சிலர் தெறிக்க விட்டுருவாங்க அந்த குச்சியெல்லாம். டம்முன்னு சொல்லி அந்த இது மேல இருக்கிறதெல்லாம் பிசுறெல்லாம் தெரிச்சிருவாங்க. அதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க.
ஸோ பூஜை நிறைவில் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ஏதோ ஒரு பூச்சிப்பட்டை வந்து தூக்கிட்டு போயிடும், மாடு வந்துரும்னு சொல்லிட்டு நல்லா சுத்தியில வச்சு அடிச்சிருவாங்க. நல்லா பள்ளம் தோண்டி மூடிருங்க, தேவைக்கு மேலே தெரிகிற மாதிரி வைங்க, இல்லைன்னா மூடிருங்க. குருக்கள் தேவைன்னா சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து vasthupoojai செய்வதற்கு 2 மக்கள் கண்டிப்பாக வேணும். ஒன்று ஆசாரி, இன்னொன்று கான்ட்ராக்டர் ஆகிய கொத்தனார். அந்த வீடு கட்டுறதற்கு site incharge, site engineer, supervisor இவங்கெல்லாம் இருந்து பண்றது ரொம்ப சிறப்பு. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் வீட்டு உரிமையாளர், வீட்டு உரிமையாளருடைய மனைவி, தாய் தகப்பனார் இரு பக்கத்திலையும் அந்த பூமியை தொட்டு அவங்க வணங்கும் பொழுதும் அவங்க அவங்கள ஆசீர்வாதம் பண்ணும்போது அந்த பூமி நல்லா குளிர்விக்கப்பட்டு நலமாக உங்களுக்கு கட்டடத்தை கட்டுவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். இது பல இடங்கள்ல அடியேன் போய் vasthupoojai செய்யும் போது இதனுடைய ஒரு நிறைவு இருக்கும். அடியேன் வந்து ஒரு இடத்துல போய் vasthupoojai பண்ணும்போது பார்த்தோன்னா பசுங்கன்றே வந்து நிற்கிது. ஸோ அவங்க பச்சரிசியும் வெல்லமும் கொண்டு வந்திருந்தாங்க, எல்லாம் கொடுத்தோம், பழம் கொடுத்தோம். ஸோ அந்த பூமியை வந்து நல்லா தலையாட்டி ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகுது. ஸோ இது மாதிரிலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. பசுங்கன்றை வச்சு வாஸ்து பண்றதுங்கிறது ஒரு வாய்ப்பு. அப்படி இருந்துச்சுன்னா பண்ணுங்க. நாங்கள் எதேச்சையாக பூஜை பண்ணும்போது அந்த மாதிரி பசுங்கன்று வந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி பசுங்கன்றே எங்ககிட்ட இருக்கு சார்னா 3 நிலைகள். ஒன்று vasthupoojai, இரண்டாவது நிலை வைக்கும் போது, மூன்றாவது கிரக பிரவேசம். பெரும்பகுதியானவர்கள் கிரக பிரவேசத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. வாஸ்து பூஜைக்கும் நீங்க செய்யறது ரொம்ப சிறப்பு. கிரக பிரவேசம் அப்போ கூட இந்த பசுங்கன்று உள்ள வராம போயிடும். ஆனா இந்த காளி மனையில நீங்க பசுங்கன்றை கூட்டி வந்தீங்கன்னா கோடான கோடி தெய்வங்கள் உங்களுக்கு வந்ததற்கு சமம். அதனால அன்றைய தினமும் வாய்ப்பு இருந்தால் நீங்க சேர்த்துக்கோங்க. வெரி வெரி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செய்கிற மூளைங்கிறது கன்னி மூளை. உற்றார் உறவினர்கள் வைத்து புடை சூழ சுத்தி வந்து நின்று அந்த வாஸ்து குச்சியானது வீட்டு உரிமையாளர் எடுத்துக்கொள்ள வேண்டும். 3, 5, 7, 9, 11 இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக சுற்றி நின்று அதை அப்படியே இறக்கி வைக்கணும், அடிச்சிடக்கூடாது. அதில் அதுக்கு மேலே வந்து பால் ஊற்றணும், தேன் ஊற்றணும், அபிஷேக திரவியங்கள் நிறைய இருந்தாலும் ஊற்றிக்கலாம். அதுக்கு பேர் அகோரலிங்கம். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதேவம் சத்தியஜாதம். அகோரலிங்கம்ங்கிறது கன்னி மூலை. நீங்க செய்யறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் அது. ஸோ அதுக்கு மேலே வந்து பால் அபிஷேகம் பண்றது. அப்புறம் நிறைகுடம் நீர் இருக்கும், அந்த நீரையும் அபிஷேகம் பண்ணிட்டு சுற்றி 9 செங்கல் ஒவ்வொருத்தவங்களா எடுத்து வச்சு உள்ள வச்சு சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு அதுக்கப்புறம் தீபாரதனை காமிச்சு வந்தவா எல்லாருக்குமே வந்து பிரசாதம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. கொத்தனார், ஆசாரி, எலக்ட்ரிஷியன் இவங்கெல்லாம் வந்திருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு சம்பாவனை வச்சு கொடுக்கறது நல்லது.
ஸோ இது செய்யும்போது நீங்கள் வந்து கடைபிடிக்க வேண்டியது புத்தாடை அணிஞ்சுக்கோங்க, வேஷ்டி கட்டிக்கோங்க. கணவர்மார் மனைவிமார் புதிய ஒரு சேலை உடுத்திக்கோங்க. பிள்ளைகள் லீவு நாள் அன்னைக்கு கண்டிப்பாக சேர்த்து கூட்டி போங்க. ஸோ அதனால் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க, இல்லை அவங்க லீவு நாளுங்கிறதுனால நல்லா உறங்குறாங்கங்கிறத விட வந்து கூட்டி வந்துருங்க. ஸோ வந்து பூஜை செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. மேலும் எங்கள் சேனலில் நிறைய வரைபடங்கள் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஸோ டிராயிங்ஸ் வந்து புதிய டிராயிங்கும் அதே மாதிரி டிராயிங் வந்து கரெக்ஷனும் பண்ணி கொடுக்குறோம். அடியேன் தான் பண்ணுறேன். அது வந்து எங்கள் அலுவலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 9 civil engineers, architect, structural consultant நிறைய பேர் எங்கள் இதில் வந்து டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் டிராயிங் நீங்கள் அனுப்பி வச்சிங்கன்னா அடியேன் திருத்தம் பண்ணி, ஜாதகம் முக்கியம், 2 ஜாதகம், கணவன் மனைவி ஜாதகம் பார்த்து குழி பொருத்தம், யானமன சிம்மமன கருடமன பசமன எது சிறப்புங்கிறத படித்து எந்த கோவிலுக்கு போகிறது, கரசை உங்களுடைய அமைப்பு வந்து என்ன யோகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, கரணம் என்ன, வைநாசிகத்திற்கு உண்டான கோவில், இது எல்லாமே சொல்கிறோம். ஸோ அப்போ ஜாதகம் படிக்கிறோம், குழி பொருத்தம் பார்க்குறோம், பிளான் திருத்தமும் பண்ணுறோம், புதிதாகவும் அடியேன் அமைத்து கொடுக்கின்றேன். ஸோ தேவை உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நலமாகவும் சிறப்பாகவும் செய்திருக்கின்றேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். சிவாய நம.